வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது விரும்பிய நபரை வசியம் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகார முறையை தான் நம்ம பார்க்க போறோங்க. அதாவது பரிகார முறைனா தாந்திரிகம், மந்திர எந்திரம் இல்லாமல் செய்யக்கூடிய முறைகள் எல்லாமே தாந்திரிகம் தான் இல்லையா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த முறையாகப்பட்டது நம்ம யாரை விரும்பினாலும் அந்த நபர்களை வந்து ஒரே நாளில் வருஷப்படுத்தி வருஷப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு முறையாகப்பட்டது தாங்க இந்த தாந்திரிக முறை. பயன்படுத்தினவங்க எல்லாருமே நல்ல ரிசல்ட் ஆகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. சரியா? நம்மகிட்ட கொடுத்தவங்களும் அதுதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் பண்ணி கொடுத்துருங்க, நல்லா இருக்கு, நல்லா வேலையாக வந்து செய்யுது, சீக்கிரமாக வந்து வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த முறையாகப்பட்டது உங்களுக்கும் போட்டால் நல்லா இருக்குன்றதால இந்த முறையாகப்பட்டது போட்டிருக்கேன். இந்த முறையை வந்து செஞ்சு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கையை வந்து அமைச்சிக்குங்க. சரியா? இந்த முறையாகப்பட்டது எப்படி செய்யணும்னா, வளர்பிறை என்று வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை அன்று பன்னிரெண்டு மணி மதிய வேலை பன்னிரெண்டு மணிக்கு இந்த முறையாகப்பட்டது செய்யணும். யாருக்கும் தெரியாமல் ரகசிய முறையாக நீங்கள் வந்து ப செய்ய வேண்டியதாக இருக்குங்க. யாருக்கும் வந்து தெரியக்கூடாது, யாரும் பார்க்குற அளவுக்கு இந்த முறையாகப்பட்டது நீங்கள் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னாக்கா பலன் கொடுக்காது, ரகசியமாக செய்யணும். இது தேவையான பொருள் ஒரு அகல் விளக்கு, சொப்பு விளக்கு. சரிங்களா? அகல் விளக்கு ரொம்ப பெரிய அகல் விளக்கு வேண்டாம், சும்மா ஒரு ஐம்பது மில்லி பிடிக்கிற மாதிரி ஒரு சொப்பு விளக்கு எடுத்துக்கங்க. பஞ்சுத்திரி, தீப்பெட்டி, அதுக்கடுத்து ஒரு எலுமிச்சை பழம், ரெண்டு ஆணி, சில்வர் ஆணி, ஒரு சிகப்பு கலர் மார்க்கர். இதை மட்டும் சேகரிச்சுக்கிட்டு தனிமையான இடத்துக்கு போயிடுங்க. போயிட்டு நீங்கள் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயம் எதுவாக இருந்தாலும் அந்த ஆலயத்தில் போயிட்டு உங்களுக்கு தேவையான கோரிக்கையை நீங்கள் வழிபாடு தெய்வத்துக்கு சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்துடுங்க. செஞ்சுக்கிட்டு வந்துட்டு அதுக்கடுத்து உட்கார்ந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இந்த விளக்கேற்ற சொன்னோம் இல்லையா, சொப்பு விளக்கு சொன்னோம் இல்லையா, அதை வந்து கிழக்கு கிழக்கு முகமாக வச்சுட்டு சொப்பு விளக்கை வந்து விளக்கை வந்து ஏற்றிக்கிங்க. எண்ணெய் விட்டு திரி போட்டு விளக்கை வந்து ஏற்றிக்கிங்க. ஏற்றிக்கிட்டு ஒரு எலிஞ்ச அந்த எலுமிச்சை பழம் வச்சுருக்கீங்க, அந்த எலுமிச்சை பழத்தை வந்து எடுத்து உங்களோட கோரிக்கை என்னவோ, யார் உங்களுக்கு வசமாகணுமோ அவங்க வந்து வசியமாகணும், என் கூட பேசணும், என் கூட பழகணும், என்னை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாது, நான் எந்த அளவுக்கு அன்பாக ஆசையாக மோகமாக அவங்க மேலே இருக்கணும், அதே மாதிரி அந்த பெண்ணோ அல்லது ஆணோ என் மேலே அன்பும் ஆசையாகவும் இருக்கணும், நான் வெறுத்தாலும் அவங்க என்ன வெறுக்காத அளவுக்கு என் மேலே எப்பயுமே பைத்தியமாக இருக்கணும், அது நீ தான் தாயை அனுகிரகம் செய்யணும், உன்னை நம்பி தான் இந்த தாந்திரிக முறையை நான் பண்ணுறேன், எனக்கு நல்ல பலனை கொடுன்னு சொல்லிட்டு மனுஷன் நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கீங்க. வேண்டி ஆனதுக்கப்புறம் இந்த விளக்கு இருக்கு இல்லையா, இந்த விளக்கை ஏற்றி வச்சிருக்கீங்க இல்லையா, விளக்கு வ கிழக்கு முகமாக இருக்கும். நீங்கள் வடக்கு முகமாக உட்காந்து பிரார்த்தனை பண்ணி முடிச்சானதுக்கப்புறம் இந்த எலுமிச்சை பழத்தை வந்து ஒரு அஞ்சு முறை வலது பக்கம் வலது பக்கமாக வந்து நீங்கள் இந்த அஞ்சு முறை வந்து சுற்றணும். இந்த எலுமிச்சை பழத்தை சுற்றி ஆனதுக்கப்புறம் அந்த விளக்கை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு இந்த எலுமிச்சை பழத்தை அந்த விளக்கு அருகாமையில் முன்னால் நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு ரெண்டு ஆணி சொல்லியிருக்கீங்க இல்லையா, ஒரு ஆணி வந்து அந்த பெண்ணாகவும் ஒரு ஆணி உங்களை நீங்கன்றதை வந்து கற்பனை பண்ணிக்கணும். அந்த அந்த பெண் ஒரு ஆணி, நீங்கள் ஒரு ஆணி, சரியா? அந்த மாதிரி அந்த பெண் பெண்ணாக பா பாவிச்சு வச்சிருக்கக்கூடிய ஆணியை நீங்கள் எடுத்து அதே மாதிரி இப்போ இந்த எலுமிச்சை பழத்தை வச்சுக்கிட்டு எப்படி பிரார்த்தனை பண்ணீங்களோ, வேண்டு பிரா வேண்டுதல் செஞ்சீங்களோ அதே போல் வேண்டுதல் செஞ்சுட்டு இந்த விளக்குல அஞ்சு முறை வந்து நீங்கள் சுற்றிக்கணும். இந்த ஆணியை சுற்றி இந்த விளக்கு இந்த எலுமிச்சை பழம் பக்கத்தில் வச்சிடணும். அதுக்கடுத்து இன்னொரு ஆணியை எடுத்து எப்படி நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்களோ அதே மாதிரி சு பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு அந்த விளக்குல வந்து நீங்கள் சுற்றிட்டு எலுமிச்சை பழத்துக்கு முன்னே வச்சிடணுங்க. வச்சுட்டு இந்த எலுமிச்சை பழத்தை வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த எலுமிச்சை பழத்தை வந்து மீண்டும் வந்து எடுத்துக்கணுங்க. எடுத்துக்கிட்டு என்ன செய்றீங்கன்னா அந்த பெண் ஆணின்னு சொல்லிட்டு பாவனை பண்ணீங்க பார்த்தீங்களா, அந்த பெண் ஆணியை எடுத்து ஃபர்ஸ்ட் வலது வலது பக்கமாக வலது பக்கமாக வந்து குத்துங்க. அந்த பெண்ணோட மனசு தான் அந்த எலுமிச்சை பழம். இந்த அந்த பெண் அந்த பெண்ணோட மனசு தான் இந்த எலுமிச்சை பழம். அந்த பழம் எப்படி கனிஞ்சிருக்குதோ அதே போல் நம்மளோட ஆசைகளும் எண்ணங்களும் இந்த பெண்ணோட மனசுல போயிட்டு காயாக இருக்கக்கூடியது பழமாக கனியணும். நம்ம மேலே ஒரு இரக்கம் ஏற்படணும், ஒரு பரிதாபம் ஏற்படணும், நம்ம மேலே ஒரு ஆசை ஏற்படணும், ஒரு ஈர்ப்பு ஏற்படணும்னு சொல்லிட்டு மனுஷன் நினச்சிக்கிட்டு இந்த பெண்ணாக நினச்சி வச்சிருக்கக்கூடிய ஆணியை எடுத்து அந்த எலுமிச்சை பழத்தை வந்து குத்துங்க, வலது பக்கமாக குத்துங்க. அதுக்கு அடுத்து குத்தி ஆனதுக்கப்புறம் இடது பக்கமாக இன்னொரு நீங்கள் சொல்லிட்டு நினச்ச ஒரு ஆணி எடுத்து வச்சிருப்பீங்க, இன்னொரு ஆணி, அதை எடுத்து இடது பக்கமாக வந்து குத்திங்க. குத்தி ஆனதுக்கப்புறம் சிகப்பு கலர் மார்க்கர் சொன்னேன் இல்லையா, அந்த மார்க்கர் எடுத்து நீங்கள் வந்து ஆண் செய்யறதா இருந்தால் உங்களோட பேர் வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்கிங்க. உங்களோட பேர் ரமேஷ். ரமேஷ் ரமேஷுக்கு வந்து ராகவி வசியம் ஆகணும்னாக்கா ரமேஷ் சொல்லிட்டு போட்டு ப்ளஸ் போட்டு ராகவின்னு சொல்லிட்டு போட்டுருங்க. ராகவின்னு போட்டுட்டு அதுக்கு கீழே வசி வசின்னு சொல்லிட்டு போட்டுருங்க. மூணு முறை வசி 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 சொல்லிட்டு மூணு முறை வந்து எழுதிக்கிங்க. அந்த எழுச்சி பழத்தில் ஆணி குத்தி வச்சிருக்கீங்க. ஆணியோட நடு மத்தியில் அந்த ஆணிக்கு வந்து இடைப்பட்டிருக்கும் இல்லையா, வலது பக்கத்தில் பெண்ணோட பெண்ணா நினச்சி குத்துன ஆணி, வலது பக்கத்தில் ஆணை நினச்சி குத்துன ஆணி, நடு மத்தியில் இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து ரமேஷ் ப்ளஸ் ராகவின்னு சொல்லிட்டு போட்டு வசி வசி வசின்னு சொல்லிட்டு மூணு வாட்டி எழுதிங்க. எழுதிட்டு கண்ணு மூடி கற்பனை பண்ணுங்க. அந்த பெண்ணோ இல்லை ஆணோ உடன் சேர்ற மாதிரி கற்பனை பண்ணுங்க. கற்பனை பண்ணும்போது அவங்களோட உருவமாகப்படுத்தி எப்பவும் உங்களோட கண்ணுக்கு தெரியுதோ அதே மாதிரி ஒரு ஆம்பளை உருவத்தையோ அல்லது நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தெரியும் இல்லையா, செய்யக்கூடிய வந்து ஆணோட உருவத்தை வந்து வரைஞ்சிக்கிங்க. பெண்ணாக இருந்தால் ஆணோட உருவத்தை வரைஞ்சிக்கிங்க, ஆணாக இருந்தால் பெண்ணோட உருவத்தை வந்து இந்த எழுச்சி படத்தில் வந்து வரைஞ்சிக்கிங்க. வரைஞ்சிக்கிட்டு இந்த சிகப்பு கலர் ஒரு துணியாகப்பட்டது எடுத்துக்கங்க. காடா துணி, சின்ன துணி, சும்மா ஒரு அரை அடிக்கு அரை அடி இருந்தால் போதும். ஆ துணியை எடுத்துக்கிட்டு என்ன செய்றீங்கன்னா இந்த எலுமிச்சை பழத்தை அதில் வச்சு கட்டிக்கிங்க. கட்டிக்கிட்டு நீங்கள் எந்த இடத்துல படுக்கிறீங்களோ அந்த இடத்துல போயிட்டு தலைக்கு தலையணைக்கு அடியில் இந்த பொருளை இந்த எலுமிச்சை பழத்தை வச்சுன்னு படுத்துக்குங்க. படுத்துக்கிட்டு காலையில் ஏன்னு சொன்னு யாருக்கிட்டையும் வந்து பேசாமல் என்ன பண்ணுறீங்க, கை கால் மூஞ்சி கழுவிட்டு பல்லு விளக்கிட்டு நேராக எதனா ஒரு கோயில் கோயில் பக்கத்துலேயோ அல்லது தெய்வீக சம்மந்தப்பட்ட மரங்கள், வேப்ப மரம், அரளி மரம், அல்லது இந்த எருக்க எருக்கஞ்செடி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடத்துல போயிட்டு இந்த துணியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு எலுமிச்சை பழத்தையோடையும் எலுமிச்சை பழத்தை கட்டி வச்சுருக்கீங்கல்ல, அந்த துணியை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ம மரத்தில் போய் மாட்டிட்டு வந்துடுங்க. மாட்டிட்டு வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லேயே வந்து இதுக்கு உண்டான வேலைக்கு உண்டான பதில்கள் என்ன ஏதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க பக்கத்தில் எதுனா ஏதான ஒரு ரியாக்ஷன் ஆகப்பட்டது உங்களுக்கு தெரியும். உங்களை பற்றி பேசுறது, உங்களை பற்றி நினைக்கிறது, உங்களை உன்னை பற்றி இந்த மாதிரி விசாரிச்சாங்கன்னு சொல்லி யார் மூலியமான ஏதான ஒரு தகவலாகப்பட்டது உங்களுக்கு வருங்க. இந்த பூஜைக்கு உண்டான பிரதிபலன் என்னன்றதை ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே உங்களுக்கு காட்டிடுங்க. அதனால் இந்த முறையாகப்பட்டதை நீங்கள் ரொம்ப எளிமையான முறை தான், இதை வந்து பயன்படுத்திக்கிங்க. கொஞ்சம் இதை தாந்திரிக முறை பண்ணக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்க பாருங்க, தெய்வத்து மேலே பக்தியாக இருக்க பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான காரியங்களாகப்பட்டது இந்த தாந்திரிக முறையாகப்பட்டது நடத்தி கொடுக்கும். சரியா? ஆனால் இதில் இதில் வரும் உங்களுக்கு ஒரு ஐயப்பாடும் தேவையில்லை, சந்தேகங்களும் தேவையில்லை. தாராளமாக எடுத்து இந்த பரிகார முறையை வந்து செய்யுங்க. பயன்படுத்தினவங்க வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. சரியா? நல்லா இருக்குதுங்க, பண்ணலாம், தைரியமாக எடுத்து நம்ம பண்ணலாம், ஃபெயிலாக கூட இந்த விஷயங்களை வந்து பண்ணலான்ற அளவுக்கு நம்மளுக்கு ஃபீட்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? அதனால் இந்த விஷயத்தை வந்து எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. நம்மளோட வீடியோ வந்து அதிகமாக இப்போ வீடியோ வந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் வியூஸ் வந்து கம்மியாக இருக்கீங்க. கொஞ்சம் பாருங்கள், பார்த்து செஞ்சு விடுங்க. சரியா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.